நிர்வாணமாக நடிகைகள் மசாஜ் போன பிறகு ரொம்ப டயர்டாக இருக்கும். அந்த டயர்டை வந்து சரிப்படுத்துறதுக்காக வெளிநாட்டு மது, கொக்கைன் இதெல்லாம் அங்கே இருக்குது. அதை சந்தோஷமாக சாப்பிட்டு வர்றாங்க. அவன் வந்து பைத்தியங்க, மனநிலை சரியில்லை, அதனால சும்மா வேடிக்கையாக அதை தூக்கிட்டு போயிட்டான். அவனுக்கு வந்து நிர்வாண மசாஜ் வாரத்துக்கு ஒரு முறை செய்துக்கிட்டு இருக்கிறாரு. அது மட்டுமல்ல, பல நடிகைகள் நிர்வாண மசாஜை விரும்பி செய்கிறாங்க. சினிமாவில் பார்த்துப்போம்ல, பள்ளி மாணவிகளை அதாவது மூளைச்சலவை செஞ்சு மெஸ்மரைஸ் பண்ணி ஏமாற்றி கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சி மாணவிகளை முதியவர்களுக்கு, குறிப்பாக எழுபது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு சப்ளை பண்ணியிருக்காரு. கிழக்கு கடற்கரை சாலையில் இரவு பதினோரு மணி முதல் நள்ளிரவு ரெண்டு மணி வரைக்கும் ஜே ஜே ஜேன்னு இருக்கும். இது அந்த மாதிரியான காரு அப்படின்னு சொன்னால் அவங்க விட்டுருவாங்க. அதாவது படித்தவன், படிக்காதவன், ஐடியில் வேலை செய்கிறவன் எல்லாருமே கண்ட கண்ட இடத்துல டாட்டு வச்சு குத்திக்காங்க. இன்னும் சொல்ல போனால் பெண்கள் தங்களுடைய அந்தரங்க உறுப்புகளில் கூட பச்சையை குத்தி கொள்கிறார்கள்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் YouTube சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். ஈசிஆரில் நிர்வாணமாக நடிகைகள் மசாஜ். இப்போ ஈசிஆர் வந்து தமிழ்நாட்டின் பொழுதுபோக்கு மையமாக மாறி, கெஸ்ட் ஹவுஸ்னா அந்தந்த போலீஸ் ஸ்டேஷனில் உள்ள அதிகாரிகளுக்கும் காவலர்களுக்கும் உரிய முறை மரியாதை செய்யப்படும். அதனால் அவங்க பாட்டு கண்ணு காணாமல் இருப்பாங்க. கிழக்கு கடற்கரை சாலையில் இரவு பதினோரு மணி முதல் நள்ளிரவு ரெண்டு மணி வரைக்கும் ஜே ஜே ஜேன்னு இருக்கும். சாதாரணமான நேரங்களில் அந்த கார்களை நிறுத்தி சோதனை செய்பவர்களுக்கு தெரியும் இது அந்த மாதிரியான காரு அப்படின்னு சொன்னால் அவங்க விட்டுருவாங்க. ஏன்னா நிறைய இதில் நிறைய பணம் புழங்கியிருக்கு. இதில் எவ்வளவு பெரிய நட்சத்திர ஹோட்டலுக்கு போனாலும் அங்கே புரோக்கர்கள் இருக்காங்க, அதே மாதிரி ஏஜென்ட்டுகள் இருக்காங்க. இந்த நடிகை இந்த நட்சத்திர ஹோட்டலுக்கு வந்தாங்க இன்னும் போட்டு கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் ரகசியமாக செய்ய வேண்டிய காரணங்கள் இல்லை காரணமாக நிர்வாண மசாஜுக்கு ஈசிஆரில் உள்ள கெஸ்ட் ஹவுஸுக்கு போகிறார்கள் நடிகைகள். மசாஜ் முடிஞ்ச உடனே ரொம்ப களைப்பாக இருக்கும் இல்லையா? களைப்பை தீர்ப்பதற்குத்தான் நடிப்பில் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணால் கொஞ்சம் களைப்பாக இருக்கும். அந்த களைப்பை, உடல் உழைப்பை உள்ள களைப்பை போக்குவதற்கு தான் இங்கே நிர்வாண மசாஜ் போகிறாங்க. போன பிறகு ரொம்ப டயர்டாக இருக்கும். அந்த டயர்டை வந்து சரிப்படுத்துறதுக்காக வெளிநாட்டு மது, கொக்கைன் இதெல்லாம் அங்கே இருக்குது. அதை சந்தோஷமாக சாப்பிட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லை, டாட்டு. இப்போது முன்னெல்லாம் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பச்சை குத்துறத எம்ஜிஆர் காலத்தில் என்னையே வந்து அப்போதைய அமைச்சர் எட்மண்ட் வந்து பச்சை குத்தாத, டாக்டர் கண்டே பச்சை குத்தாத எல்லாம் சொன்னாங்க. பச்சை குத்துறது வந்து ஒரு பழங்கால நாகரிகம், அதனால் அதை யாரும் விரும்பலை. ஆனால் இப்போ அப்படியே தலைகீழா மாறிட்டு, அதாவது படித்தவன் படிக்காதவன் ஐடியில் வேலை செய்கிறவன் எல்லாருமே கண்ட கண்ட இடத்துல டாட்டு வச்சு குத்திக்கிறாங்க. இப்படி குத்துனாலா பரவாயில்லைங்க, இங்கே குத்திக்கிறான், இங்கே குத்திக்கிறான், இங்கே குத்திக்கிறான், இங்கே குத்திக்கிறான். இன்னும் சொல்ல போனால் பெண்கள் தங்களுடைய அந்தர அந்தரங்க உறுப்புகளில் கூட பச்சையை குத்தி கொள்கிறார்கள். இதுக்குன்னு சில ஆள் இருக்கான், அந்த உணர்வே இல்லாமல் அவன் பாட்டு பச்சை குத்திட்டு பத்தாயிரமா ஐயாயிரமா வாங்கிட்டு போயிடுவான். அப்போது உடலில் அதிகமாக பச்சை குத்தி கொண்டிருக்கிற ஒரு பிரியமான நடிகை, அவருக்கு காதலனும் இருக்கார். அவரு போய் நிர்வாண மசாஜ் வாரத்துக்கு ஒரு முறை செய்துக்கிட்டு இருக்கிறார். அது மட்டுமல்ல, பல நடிகைகள் நிர்வாண மசாஜை விரும்பி செய்கிறாங்க. இதை நான் தப்புன்னு சொல்லலை, தகவல்களை செய்திகளை சொல்கிறேன். இதுக்கு சம்பந்தப்பட்டு இன்னொரு நியூஸ், தியாகராய நகரில் தாமஸ் ரோட்டை சேர்ந்தவர் நதியா, நடிகை அல்ல, இவர் ஒரு அழகான பொண்ணு. இந்த பொண்ணு சினிமாவில் பார்த்துருப்போம்ல, பள்ளி மாணவிகளை அதாவது மூளைச்சலவை செஞ்சு மெஸ்மரைஸ் பண்ணி பணம் கிடைக்குமா, நீ கஷ்டப்படுற, உனக்கு நிறைய பணம் கிடைக்கும் நீ சொல்லி ஏமாற்றி கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சி மாணவிகளை முதியவர்களுக்கு, குறிப்பாக எழுபது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு சப்ளை பண்ணியிருக்காரு நதியா. இதில் யார் இதில் புரோக்கர்னு பார்த்தா வேற யாரும் கிடையாது, நதியாவுடைய மகள். அவர் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாரு. பள்ளிக்கூடத்தில் கூட படிக்கிற பிள்ளைகளை, அதுவும் அரிப்பு உள்ள பெண்கள், அது இல்லாமல் வறுமை கோட்டு கீழே உள்ள பெண்கள் ரொம்ப கஷ்டப்படுவாங்க இல்லையா? கூட இருக்க பொண்ணுங்கள்லாம் லக்ஸுரியாக வாழும். ஆனால் வறுமை கோட்டு கீழே உள்ளவங்க அதை பார்த்து அப்படி ஏனா குடிப்பாங்க, ஏனா குடிப்பாங்கன்னு அப்படின்னு வாயை பிளப்பாங்க. அப்படிப்பட்ட பெண்களை வலை வீசி நதியாவின் மகள் தேர்ந்தெடுத்து, இதை பாரு உனக்கு ஒரு நாளைக்கு இருபதாயிரம் கிடைக்கும், ம் இந்த மாதிரி விஷயம் பண்ணணும், எந்த பிரச்சனையும் இல்லை, அது மட்டும் இல்லை உடலுக்கும் எந்த பாதனையும் இல்லை, கர்ப்பமும் ஆகாது, சேஃப்டியாக போயிட்டு ஒரு நாலு மணி நேரம் உட்காந்துட்டு இருபதாயிரம் வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லி மூளை செலவு செய்து நதியாவின் மகள் அந்த மாணவிகளை வர சொல்லியிருக்காரு. வளசரவாக்கத்தில் இதை கண்டுபிடித்த அங்கே ஒரு பிரான்ச் இருந்திருக்கு நதியாவுக்கு. அங்கேயும் போய் கைது செய்யும் பொழுது எழுபது வயசு கிழவர் ராமச்சந்திரங்கிறவர் பிடிபட்டிருக்காரு. அவர் ஹைதராபாத்லேருந்து வாரத்தோட வருவாராம். ஐம்பதாயிரம் ரூபா மூட்டை கட்டு வந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருபத்தாயிரம் ரூபா கொடுத்துட்டு போயிடுவார். அவரே சொல்கிறார். இப்படி இதை வந்து நான் தப்பு சொல்லலை, மறுபடியும் நான் தப்பு சொல்லலை, இதை ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் முக்கியமானவர் யாருன்னா வினோத், கருக்கா வினோத். இந்த பேரை எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா? ஆ, அதுதான். ஒரு ஆறு மாதம் முன்னால் கவர்னர் மாளிகையில் வெடிகுண்டு வீசிட்டு போனான்ல, அந்த ஆள் தான் கருக்கா வினோத். போலீஸார் இப்போ என்ன சொன்னாங்கன்னா, அவனை அரெஸ்ட் பண்ணி விசாரித்தாங்க. விசாரிக்கும் போது ரெண்டு மூணு நாள் கழிச்சு என்னாச்சுன்னா, அவன் வந்து பைத்தியங்க, மனநிலை சரியில்லை, அதனால சும்மா வேடிக்கையாக தூக்கி போயிட்டான். அவனுக்கு வந்து அது கவர்னர் மாளிகைன்னு கூட தெரியாது. போலீஸ்காரங்க வரிசையாக நின்னோடனே அவன் வந்து மென்டலாகி போ வீசிட்டு போயிட்டான் சொல்லி கேஸை முடிச்சிட்டாங்க. அது மட்டுமல்ல, அந்த கருக்கா வினோத்தை ஜாமீன்ல எடுக்கிறதுக்கு பல லட்சம் ரூபாய் செலவு செய்திருக்கிறார் இதே விபச்சார விடுதி பள்ளி மாணவிகளை வைத்து நடத்திய நதியா. கருக்கா வினோத்தும் இந்த நதியாவும் தான் தொழில் கூட்டாளிகள். விபச்சாரத்துக்கு பயன்படுத்தப்படும் பள்ளி மாணவிகளை ஏற்பாடு செய்வது நதியாவின் மகள். அந்த பள்ளி மாணவிகளுக்கும் அதே மாதிரி பள்ளி மாணவிகளுடன் உடல் உறவு கொள்கிற வயதானவர்களுக்கும் கொடுப்பதற்கு வெளிநாட்டு மது, கொக்கைன், கஞ்சா இதெல்லாம் சப்ளை வருதா பண்றவர் தான் கருக்கா வினோத். இதை அந்த கருக்கா வினோத்தை அரெஸ்ட் பண்ணும்போதே என்ஐஏ கண் வச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. இப்போ கரெக்டாக பொறி வைத்து பிடித்து விட்டார்கள் கருக்கா வினோத்தை. இப்போ கருக்கா வினோத்து நான் ஜாமீனில் வர முடியாத கேஸ் போட்டு உள்ளே தள்ளிடுவாங்க. இது வந்து சினிமாக்களில் தான் நடந்துகிட்டு இருந்தது, இந்த மாதிரி பள்ளி மாணவிகளை விபச்சார தூண்டுறது. ஆனால் அதே சமயத்தில் சிவகாசியில் கல்லூரி மாணவிகளை விபச்சாரத்துக்கு பயன்படுத்தியதா ஜெயலட்சுமி இப்போ ஜெயிலில் இருக்கார். இந்த கலாச்சாரம் நிச்சயமாக தமிழ்நாட்டில் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். ஏற்கனவே தமிழ்நாட்டில் இந்த கஞ்சா கலாச்சாரம் அதிகமாக இருக்குது. எனக்கு தெரிந்து பள்ளிக்கூட வாசல்ல மோட்டார் பைக்கில் இருந்து கட கட கடன்னு விற்றுட்டு போகிறாங்க. இதை போலீஸ்காரங்களுக்கு தெரிந்து நடக்கிறதா தெரியாமல் நடக்கிறதா என்பது தெரியவில்லை. ஆனால் பத்திரிகையில் பார்த்தீங்கன்னா கஞ்சா க கடத்தல் நாலு கிலோ மூணு கிலோ பிடிச்சதா செய்தித்தனமும் வந்து கொண்டிருக்கிறது. இதை அரசாங்கமும் காவல்துறையும் நினைச்சா கண்டிப்பாக கஞ்சா நடமாட்டத்தை முற்றிலும் ஒழிக்க முடியும். அதுக்கு காவல்துறையும் அரசாங்கமும் முழு ஒத்துழைப்புடன் கவனமாக செயல்பட வேண்டும். இதுதான் நம்முடைய கோரிக்கை, வேற ஒன்றும் இல்லை. என்னடா இவன் இந்த மாதிரி செய்திகளை சொல்கிறான், நடிகை அங்கே போகிறான், நிர்வாண மசாஜின்லாம் சொல்கிறாங்கன்னா அது போவது அவர்கள் உரிமை, அதை நம்ம சொல்லலை. ஆனால் பள்ளி மாணவிகள் விபச்சாரத்துக்கு பயன்படுத்தப்படுவது கண்டிப்பாக முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும். பள்ளிக்கூடத்துக்கு எதுங்க பசங்களை அனுப்புகிறாங்க? படிக்கிறது தானே. அந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு சம்பாத்தியம் தேவையா? இது தெரிஞ்சுன்னா அந்த பெற்றோர்கள் எவ்வளோ வருத்தப்படுவாங்க, ரத்த கண்ணீர் விடுவாங்களா இல்லையா? அந்த நலன் கருதி நம்முடைய போலீஸ் கமிஷனர் சங்கர் தயாள் அந்த மாணவிகள் பெயர்கள் யாரையும் சொல்லவில்லை. அநேகமாக அவங்கள விடுவிச்சிருப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். இதெல்லாம் தமிழ்நாடு அரசுக்கு கெட்ட பேர், திமுக அரசுக்கு கெட்ட பேர், அதான் உண்மை. இந்த கலாச்சாரம் தமிழ்நாட்டில் இந்த ரெண்டு வருஷமாக ரொம்ப வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது. இதை முற்றிலுமாக ஒழிப்பதற்கு தமிழக முதல்வர் மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் தமிழக காவல்துறையும் தீவிரமாக முயற்சி எடு எடுக்க வேண்டும். வேரோடு பிடுங்கணும். சும்மா மேலே மட்டும் அப்படியே கிளைகளையும் இதையும் இலைகளையும் வெட்டி விட்டால் சரி வராது. வேரோட புடுங்கி எரிஞ்சாதான் அடுத்த தலைமுறை நிச்சயமாக நன்றாக இருக்கும். இது இப்போ வந்த விஷயம். ஆனால் இதுக்கு முன்னால் சிவகாசி கல்லூரியில் பெண்களை பெரிய இடத்துக்குலாம் சப்ளை பண்ணதா, ஆனால் எந்த பெரிய இடம்லாம் யாருக்கும் தெரியாது. ஆனால் மாணவிகளை இந்த மாதிரி பாலியல் உறவுக்கு தூண்டியதாக அனுப்பியதாக பேராசிரியர் நிர்மலா தேவி இப்போது கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கார். அதுவும் உங்களுக்கு தெரியும். அதற்கு பிறகு கல்லூரி மாணவிகள் இருந்து இப்போ பள்ளி மாணவிக்கு வந்துருச்சு. கல்லூரி மாணவிகளாவது ஒரு இருபது வயசு இருக்கும். இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைகள் பதிமூணு வயசு பதினஞ்சு வயசு இருக்கும். இதில் எப்படின்னா, சினிமாவில் வருவதை விட இன்னும் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக அந்த மூளையை பயன்படுத்தி பள்ளிக்கூடத்துக்கு வர்ற நேரத்தில் அப்படியே விமான நிலையத்துக்கு கூட்டு போகிறது, ஹைதராபாத்துக்கு போக வேண்டியது. அங்கே தொழிலதிபரோ இல்லை பணக்காரனோ தன்னுடைய வெறியை தணித்த பிறகு மூன்று மணி ஃப்ளைட்டில் ஏறி இங்கே கொண்டு வந்து வந்து பள்ளிக்கூடத்துலேருந்து அப்படியே வீட்டுக்கு போயிருது. இது ஒரு வகை விபச்சாரத்தை கருக்கா வினோத் பண்ணியிருக்காரு. அது இல்லாமல் சிலர் வந்து என்னால் அங்கே வர முடியலப்பா, அந்த பொண்ணு இங்கே கூட்டு வந்துரு அப்படின்னா கோவைக்கு இங்கிருந்து படிக்கிற பெண்களை அதே மாதிரி காலை விமானத்தில் போயிட்டு மூணு மணி மூன்றரை மணி விமானத்தில் சென்னை திரும்ப மாதிரி சில விஷயங்களை கருக்கா வினோத் பண்ணியிருக்காரு. அதாவது சினிமாவில் நடக்காத விஷயங்களை இப்போ நம்ம நேரில் தமிழ்நாட்டில் நடக்கிறத பார்க்குறோம். இனிமேல் இதை அப்படியே சினிமாவாக்கா எடுப்பாங்க. அதாவது சினிமாக்காரங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஏங்க நாட்டில் நடக்காததையா நாங்கள் காட்டுறோம், நடந்தது தானே காட்டுறோம். அப்போ சினிமாக்காரங்களுக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள் கதையாக பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் அந்த கதையை நாம் சொல்லும்போது இங்கே உள்ள பொம்பளைகள்லாம் வந்து காய்ச்சி முச்சுன்னு கத்துறாங்க, சிலர் சொல்கிறாங்க. நான் சொல்கிறது என்னென்னா, இந்த மாதிரி விஷயங்களுக்கு நடைபெறுகிற நடத்துகிற அந்த பெண்களை அரெஸ்ட் பண்ணி உடனே தண்டனை கொடுப்படுத்த வேண்டும்னு போராட்டம் நடத்துங்க பொம்பளைங்க. கோர்ட்டில் போய் அந்த கருக்கா வினோத்து நதியெல்லாம் வருவாங்களா, அப்போ போராட்டம் நடத்துங்க. அப்போ தான் அந்த காரியம் வீரியமாகி நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கும். அதை விட்டு போட்டு பாவம் என்ன மாதிரி யூடியூப்பில் பேசுகிறவங்களை பேசின ஒன்றும் கிடையாது. எனவே செயலில் இறங்க வேண்டும் என்று சொன்னால் நிர்வாண மசாஜ் செய்து கொள்கிற இடங்களுக்கு போய் அந்த நடிகைகளை முடிந்தால் தடுங்க, முடிந்தால் தடுங்க. நான் த தடுக்க சொல்லலை. நீங்கள் வீரியமாக பேசுகிறீங்கல்ல, கலாச்சாரம் சீரழிவு, நான் வந்து ஆபாசமாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறீங்களே, நடக்கிறதாம்மா நான் பேசுகிறேன். அப்படி நடக்காமல் தடுக்க வேண்டும் என்று சொல்ல அந்த அந்த இடத்துல போய் நீங்களே போராடுங்க. மகளிர் அமைப்பு, இதுதான் என்னுடைய வேண்டுகோள். நேரில் இது போன்ற பரபரப்பான தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணதோடு மட்டுமில்லாமல் மற்றவர்களிடம் ஷேர் பண்ண சொல்லுங்கள். ஒரு முழுமையான சினிமா பத்திரிகை இலவசமாக படித்த பார்த்த உணர்வு உங்களுக்கு ஏற்படும். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.